வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி நவக்கோள்களின் அருள்வாசலுடனும் நவக்கிரகங்களின் நவக்கோள்களின் பஞ்சபூதங்களின் அருளாசியுடன் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவு ஆன்மீகமும் ஜோதிடமும். தேடல்களில் பல வகைகள். இதில் ஆன்மீகமும் ஜோதிடமும் எவ்வாறு தற்கால நிகழ்வுகளில் நம் வாழ்க்கையுடன் கலந்து உழண்டு வருகின்றன என்ற ஒரு பகுதியாக ஆன்மீகம் காலந்தொட்டும் தொட்டு அவரவர்களுடைய ஆறறிவுள்ள மனிதர்கள் வாழ்க்கையில் நம்மை வாழ்க்கையில் தொடர்ந்து வருகின்றன. அதில் ஜோதிடமும் ஒரு பங்கு வகிக்கிறது. ஜோதிடமின்றி ஆன்மீகமின்றி இல்லை, ஆன்மீகமின்றி ஜோதிடம் இல்லை. நவகோள்களின் பரிமாணங்களில் பஞ்சபூதங்களையும் பஞ்சபூதங்களின் அருளாசியுடன் நவக்கிரகங்களுடைய சூட்சுமங்களை அறிந்து இன்றைய காலகட்டத்தில் ஜோதிடம் வலம் வந்து கொண்டு உள்ளன. இந்த வகையில் ஆன்மீகம் தழைத்து ஓங்கி இந்துக்களுடைய வாழ்க்கையில் ஒன்றாக ஒன்றிணைந்து பயணம் செய்வதை அனைவரும், அதில் ஜோதிடத்திலும் ஒரு பங்கு உள்ளது. எனவே நவகிரகங்களின் வழி வழியாக காலந்தொட்டு பழமையான காலம் முதலே உருவக வழிபாடு வந்த பிறகு ஆன்மீகமும் நவக்கிரக கோள்களின் பிரதிநிதிகளாகவும் நவக்கோள்களின் உடைய அடையாளமாகவும் நம்ம வாழ்க்கையில் பின்னி பிணைந்து வந்து கொண்டு உள்ளன. அதனை ஆன்மீகமின்றி ஜோதிடம் இல்லை, ஜோதிடமின்றி ஆன்மீகம் இல்லை. பல மதங்கள், பல மொழிகள், பல நிறங்கள் உள்ள இந்த பிரபஞ்சத்தில் ஆன்மீகமும் ஜோதிடமும் முக்கிய பங்கு வகித்து வருகிறது என்று கூறினால் மிகையாகாது. எனவே நம்பிக்கையே வாழ்க்கை, வாழ்க்கையே நம்பிக்கை. கிரகங்கள், நவகிரகங்கள், நவக்கோள்கள் எவ்வாறு சூரிய உதயம் முதல் சூரிய மறைவு வரை பூமியும் மற்ற நவகோள்களும் அதனதன் பாதையில் சுழன்று கொண்டு உள்ளனவோ, அதேபோல் ஆன்மீகமும் ஜோதிடமும் கலந்தே மனித ஆறறிவுள்ள மனித வாழ்க்கையில் பயணம் செய்வது அனைவரும் அறிந்ததே. எனவே ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ள அநேகர் ஜோதிடத்திலையும் நம்பிக்கை பெற்று ஜோதிடமும் நம்ம ஒரு பங்காக நம்மை ஒட்டி உறவாடி வந்து கொண்டு உள்ளது. எனவே ஆன்மீக நவகிரகங்களில் நவக்கோள்களில் ஜோதிடத்தின் முக்கிய பங்கு என கூறினால் மிகையாகாது. எனவே ஜோதிடம் உண்மையா, ஜோதிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் நிச்சயமாக ஆன்மீகத்திலும் நம்பிக்கை உள்ளவர்களாகவே இருப்பார்கள். மாற்று மதத்தினரும் ஜோதிடத்தை நம்ப ஆரம்பித்து உள்ளனர். உலகெங்கிலும் உள்ள மற்ற ஜோதிட வல்லுநர்களும் மற்ற ஜோதிடத்தில் உள்ள பல பிரிவுகளில் பல வகையான வகைகள் உள்ளன. அதில் பல வகைகளில் என் ஜோதிடமும் ஒரு பங்கு வகிக்கிறது. அதே சமயத்தில் நவக்கோள்களின் பங்கும் அதிகமாக வலம் வந்து கொண்டுள்ளன. எனவே ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கையுள்ள நபர்கள் இன்றைய தலைமுறையில் நவீன சாதனங்களுடைய வளர்ச்சியில் அதிக பங்கு வகிக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. எனவே 20ஆம் நூற்றாண்டில், அதாவது மக்களின் வளர்ச்சியில் இன்றைய 20ஆம் நூற்றாண்டில் அதிகமாக இதில் ஈடுபாடுகள் உள்ளன என்பதை நாம் காண்கிறோம். எனவே ஒரு வகையில் பார்த்தால் ஒரு வளர்ச்சி என்று கூறினாலும் மிகையாகாது. எனவே ஜோதிடத்துறையின் வளர்ச்சியும் ஆன்மீக வளர்ச்சியும் இந்த 20ஆம் நூற்றாண்டில் இளைய தலைமுறையினரையும் கவர்ந்து பயணம் செய்து கொண்டுள்ளோம் நவீன வளர்ச்சியில். இதற்கு அதிகமாக நம்முடைய நவீன தொழில்நுட்பங்கள் பேருதவி மூலம் விளம்பரமாக உதவி வருகின்றன என்று கூறினால் மிகையாகாது. எனவே பயன்படுவோம். யாம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. எனவே இந்த தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் உலகெங்கிலும் உள்ள என் ஜோதிட ஆர்வலர்களும் நவக்கிரக ஜோதிட ஆர்வலர்களும் நன்றி கோடான கோடிகள். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.